என்னங்க பெரிய ஆப்பிள், ஆரஞ்சு, தக்காளிக்கு அப்புறம் தான் மற்ற பழங்கள் எல்லாம். இனிமே தக்காளியை ஒதுக்காதீங்க. தக்காளி என்பது இந்திய சமையலறைகளில் நாள்தோறும் பயன்படுத்தப்படும் முக்கியமான காய்கறி. சைவம், அசைவம் என எந்த காய்கறிகளிலும் குழம்புகளிலும் கூடுதலான சுவையை சேர்க்கும் தன்மையுடன் அது உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது. குறிப்பாக துண்டுகள் ஆக்கப்பட்ட தக்காளி சுவையுடன் உடல்நலத்தையும் பேணுகிறது. தக்காளியை தினசரி பரிந்துரைக்கப்பட்ட விட்டமின் சி தேவையின் 40% அளவுக்கு பூர்த்தி செய்யக்கூடியது. இது விட்டமின் ஏவின் சிறந்த ஆதாரமாக இருந்து நோய் எதிர்ப்பு சக்தியை, பார்வையை, தோல் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. விட்டமின் கே மற்றும் பொட்டாசியம் ஆகியவை தக்காளியில் அதிக அளவில் காணப்படுவதால் எலும்பு ஆரோக்கியத்திற்கும் இதய செயல்பாட்டிற்கும் உதவுகிறது. தக்காளியில் லைகோபீன் எனும் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்து காணப்படுகின்றன. இது இதயத்திற்கு பாதுகாப்பாக செயல்பட்டு இரத்த அழுத்தத்தை சீராக வைத்து கொழுப்பு அடைப்பு குறைக்கும். நிபுணர்களின் கூறுவதின்படி இரத்தத்தில் அதிகளவு லைகோபின் இருப்பது வளர்சிதை மாற்றம் தொடர்பான நோய்க்குறிகள் கொண்டவர்களில் இறப்பு அபாயத்தை குறைக்கும். இதனால் தக்காளி நீரிழிவு, இதய நோய், பக்கவாதம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து காக்கிறது. தக்காளியில் லூட்டின் மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற கார்டினாயில்கள் உள்ளன. அவை பார்வையை பாதுகாக்கும் மற்றும் கண்புரை, மாகுலர் டெஜெனரேஷன் போன்ற கண் நோய்களை தடுக்கிறது. இதனால் கண்கள் நீண்ட காலத்திற்கு ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. தக்காளியை தொடர்ந்து உணவில் சேர்ப்பது செரிமானத்தில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக லிப்பிட் பெராக்சிடேஷன் எனப்படும் கொழுப்பு ஆக்சிஜனேற்றத்தை குறைக்கும். லிபிட் பெராக்சிடேஷன் என்பது ஒரு சங்கிலி எதிர்வினையாகும். இது ஃப்ரீ ரேடிக்கல்கள் கொழுப்பை தாக்கி இதய நோய்க்கு வழிவகுக்கும் பிரச்சனைகளை உருவாக்குகிறது. தக்காளி அந்த எதிர்வினையை கட்டுப்படுத்தி இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு ஆய்வின்படி தக்காளி சாப்பிட்ட பிறகு உடல் எஞ்சியிருக்கும் கரோட்டனாய்டுகள் புற ஊதா ஒளி தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும் திறன் கொண்டவை என்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இது குறிப்பாக வெயிலில் அதிக நேரம் இருப்பவர்களுக்கு மிகவும் உதவியாக அமைகிறது. அதே போன்று 2019ஆம் ஆண்டு ஜப்பானின் டோக்கியோ மருத்துவ மற்றும் பல் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் நடத்திய ஆய்வில் சுமார் 500 நோயாளிகளை ஆராய்ந்தனர். இதில் சிகிச்சை பெறாத முன் உயர் ரத்த அழுத்தம் கொண்ட 94 பேருக்கு உப்பு சேர்க்காத தக்காளி சாறு குடிக்க வைத்தனர். அவர்கள் சிஸ்டாலிக் இரத்த அழுத்தம் 141.2 137 மில்லிமீட்டர் SG ஆகவும், டயஸ்டாலிக் இரத்த அழுத்தம் 83.3 80.9 மில்லிமீட்டர் SG ஆகவும் குறைந்தது என்று அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் 125 பேரில் கெட்ட கொழுப்பின் அளவு 155 149.9 மில்லிகிராம் டெசிலிட்டராக குறைந்ததாகவும் கண்டறியப்பட்டது. இது தக்காளி சாறு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது என்பதையும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது என்பதையும் உறுதிப்படுத்துகிறது. தக்காளி என்பது உணவில் மட்டுமல்லாமல் ஆரோக்கியம், நோய் தடுப்பு, கண், இதயம் மற்றும் செரிமானம் என அனைத்து வகையிலும் நன்மை தரும் விலை மலிவு, எளிமையான பழமாகும். தினசரி உணவில் தக்காளியை சேர்த்து பயன்படுத்தினால் நீண்ட கால ஆரோக்கியத்தை பராமரிக்க சிறந்த வழி என்று நிபுணர்கள் கருதுகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.